Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். ஹிந்தி பாடத்தொடர்களில் அடுத்தடுத்த சில எக்ஸாம்பிளில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிட்டுக்குருவிகள் நள்ளிரவில் புழுக்களை உண்ணும். The sparrows eat worms at midnight. Sparrows சிட்டுக்குருவிகள், வார்ம்ஸ் புழுக்கள், மிட்நைட் நள்ளிரவில். அது அப்படியே ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? கொரையா, சிடியா, எப்படி லோக்கலில் சிடியான்னு வச்சுக்கலாம். சிடியா ஆதி ராத் கோ கீடே காத்தே ஹேं. சிடியா ஆதி ராத் கோ மிட்நைட் கீடே புழுக்கள் காத்தே ஹேं உண்கின்றன. கொரியா ஆதி ராத் கோ கீடே காத்தே ஹேं. ரெண்டு பாருங்க, கமல் ஹிந்தி கற்க விரும்புகிறார். Kamal wants to learn Hindi. Kamal Hindi கற்க விரும்புகிறார். அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? கமல் ஹிந்தி சிக்னா சாத்தா ஹை. கமல் பெயர் சொல்லு, ஹிந்தி பெயர் சொல்லு, சிக்னா கற்க, சாத்தா ஹை விரும்புகிறார். இப்போ சிக்னல் கரெக்டாக வருதுங்களா? கமல் ஹிந்தி சிக்னா சாத்தா high. Kamal wants learn Hindi. Kamal Hindi கற்க விரும்புகிறார். மூன்று பாருங்க, இந்திரா ஒரு செய்தித்தாள் வெளியிடுகிறார். இந்திரா ஒரு செய்தித்தாள் வெளியிடுகிறார். Indira publish a newspaper. Indira publish a newspaper. Publishes வெளியிடுகிறது. ஓகே, அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? இந்திரா ने एक समाचार अखबार पत्र प्रकाशित किया. பிரகசித், பிரகசித்னா வெளியிடுதல். இந்திரா பேர் சொல்லு, ஏக் சமாச்சார் செய்தித்தாள், அக்பார் செய்தி, செய்தித்தாள் அப்படி வரும். செய்தி பத்தர் செய்தி பத்திரிகை, பிரகாஷித் கியா. ஓகே, பிரகாஷித் கியா வெளியிடுகிறார், வெளியிட்டார் அப்படின்னு வரும். இந்திரா ஒரு செய்தித்தாள் வெளியிடுகிறார். இந்திரானே ஏக் சமாச்சார் பத்தர் பிரகாஷித் கியா. நான்கு பாருங்க, அருள் கடிதங்களை அனுப்புகிறார். அருள் கடிதங்களை அனுப்புகிறார். Arul mails the letters. Arul Pathar பேஜ்தா high.
பத்தர், பத்தர் கடிதங்கள், லெட்டர்ஸ், அதுதான் பத்தர்னு சொல்லுவோம். அருள் பெயர் சொல்லு. பேஜ்தாஹே அனுப்புகிறார், அனுப்பினான், அனுப்புகிறான், அப்படி எப்படின்னாலும் வச்சுக்கலாம். அருள் கடிதங்களை அனுப்புகிறார். Arul mails the letters. Arul பத்தர் பேஜ்தா ஹே. அருள் பத்தர் பேஜ்தா ஹே. அருள் கடிதங்களை அனுப்புகிறார். Arul mails the letters. Arul பத்தர் பேஜ்தா ஹே. இனி அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போமா? 4 முடிஞ்சு 5 பாருங்கள். அஜய் சாப்பாடு சமைப்பார். அதாவது வருங்காலம், இனி வரக்கூடியது, இனி சமைக்க போகிறார், சமைப்பார் அப்படிங்கிறது. Ajay will cook the food. Ajay will cook the food. Ajay பேர் சொல்லு, குக்கு சாப்பாடு, ஃபுட்டு சாரி குக்கு சமைத்தல், ஃபுட்டு சாப்பாடு. ஓகே, இப்போது அது வந்து ஹிந்தியில் வரும்போது எப்படி வருது பாருங்கள். அஜய் கானா பக்காயகா, பனாயகா, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அஜய் கானா பனாயகா, அஜய் கானா பக்காயகா. அருள்னு போட்டணும், எல்லாம் ஒன்று தான், பேர் சொல் தானே, எப்படி வேணாலும் பார்த்தா வச்சுக்கலாம். அருள்னு வச்சுக்கலாம், அஜய்னு வச்சுக்கலாம். அருள் கானா பனாயகா, அருள் கானா பக்காயகா. அடுத்து ஆறாவது பாருங்க. ஆசிரியர் வெள்ளிக்கிழமை அரபி கற்பிக்கிறார். ஆசிரியர் வெள்ளிக்கிழமை அரபி கற்பிக்கிறார். ஆங்கிலத்தில் the teacher teaches Arabic on Friday. The teacher ஆசிரியர், டீச்சர்ஸ் கற்பித்தல், அரபிக் அரபி லாங்குவேஜ், ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. शिक्षक शुक्रवार को अरबी पढ़ाते हैं. शिक्षक அதாவது டீச்சர், ஆசிரியருங்கிறதுக்கு சிக்ஷாக்னு சொல்லலாம், உஸ்தாதுன்னு சொல்லலாம். உருதுல அதிகமாக, ஏன்னா அரபுலேருந்து வந்த வார்த்தைகள்ங்கிறதுனால உஸ்தாதுங்கிறதையும் நிறையா, இந்த சிக்ஷாங்கிறது வந்து வழக்கில் இல்லை, உஸ்தாதுங்கிறது தான் வழக்கு மொழியாக இருக்குது. அப்போது உஸ்தாத் சுக்ரவாருக்கு அரபி படாத்தா ஹே. உஸ்தாத் சுக்ரவார், சுக்ரவார்னா வெள்ளிக்கிழமை, ஹிந்தியில் வெள்ளிக்கிழமைக்கு சுக்ரவார்னு சொல்லுவாங்க. அரபி படாத்தே ஹே, அரபி கற்பிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 7 பாருங்கள். யாரோ ஜன்னலை திறந்து வைத்துள்ளனர். இது ஒரு சென்டென்ஸ். யாரோ ஜன்னலை திறந்து வைத்துள்ளனர். Someone has left the window open. Someone has left the window open.
கிசி நே கிடுக்கி குல்லி சோடு தி ஹை. கிசி நே யாரோ, கிடுக்கி ஜன்னல், குல்லி ஓப்பன், சோர்த்தி ஹே திறந்து வைத்துள்ளனர். அதாவது குல்லி சோர்த்தி ஹே திறந்து வைத்துள்ளனர் அப்படின்னு அர்த்தம் வரும். சரியா? யாரோ ஜன்னலை திறந்து வைத்துள்ளனர். Someone has left the window open. किसी ने खिड़की खुली छोड़ दी है. किसी ने खिड़की खुली छोड़ दी है. किसी ने யாரோ, கிடுக்கி ஜன்னல், திறந்து வைத்துள்ளனர், குல்லி சோர்த்தி ஹே. 8 பாருங்க. ராஜு காட்டில் விறகுகளை எரிக்கிறார். ராஜு காட்டில் விறகுகளை எரிக்கிறார். Raju burns the wood in jungle. Raju burns, பர்ன்ஸ்னால் எரித்தல், வுட்டுனா விறகு, அது நமக்கு தெரிஞ்சது. ஜங்கிள்னா காடு. அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? ராஜு ஜங்கல் மே லக்டியா ஜலாத்தா ஹே. ராஜு பெயர்ச்சொல், ஜங்கல் காடு, ஜங்கல் மே காட்டில், லக்டியா அதாவது மரத்துண்டுகள், விறகுகள், ஜலாத்தாஹே எரிக்கிறார். அப்போ எப்படி வரும்? ராஜு ஜங்கல் மே லக்டியா ஜலாத்தாஹே. ராஜு காட்டில் விறகுகளை எரிக்கிறார். Raju burns the wood in jungle. Raju jungle May லக்டியா ஜலாத்தா ஹே. ஓகேங்களா? 8 முடிஞ்சு 9. நான் உங்களுடன் வேலை செய்ய விரும்புகிறேன். நான் உங்களுடன் வேலை செய்ய விரும்புகிறேன். I do want work with you. I do want work with you. நான் உங்களுடன் வேலை செய்ய விரும்புகிறேன். மே ஆப்கா சாத் காம் கர்னா சாத்தா ஹூம். மே நான், ஆப்கா சாத் உங்களோடு, காம் கர்னா வேலை செய்ய, சாத்தா ஹூம் விரும்புகிறேன். ஓகேங்களா? அந்த வார்த்தையை சேர்த்து படித்து அப்படி வரும்? மே ஆப்கா சாத் காம் கர்னா சாத்தா ஹூம். நான் உங்களுடன் வேலை செய்ய விரும்புகிறேன். I do want work with you. அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? மே ஆப்கே சாத் காம் கர்னா சாத்தா ஹூம். மே ஆப்கே சாத் காம் கர்னா சாத்தா ஹூம். மே நான், ஆப்கே சாத் உங்களுடன், காம் வேலை, கர்னா வேலை செய்ய, சாத்தா ஹூம் விரும்புகிறேன். நான் உங்களுடன் வேலை செய்ய விரும்புகிறேன். I do want work with you.
मैं आपके साथ काम करना चाहता हूँ. ஓகேயா? இனி அடுத்து பாருங்கள், 10. 2 நாட்களுக்கு முன் அவள் பதில் அளித்திருந்தாள். 2 நாட்களுக்கு முன் அவள் பதில் அளித்திருந்தாள். She gave a reply 2 days before. She gave a reply 2 days before. उसने 2 दिन पहले जवाब दिया. उसने 2 दिन पहले जवाब दिया. उसने அவள், gave a reply பதில் அளித்திருந்தால், 2 days before 2 நாட்களுக்கு முன்பு. உஸ்னே தோதீன் 2 நாட்களுக்கு, தோதீன் பஹிலே 2 நாட்களுக்கு முன்பு, ஜவாப் தியா பதிலளித்தாள். உஸ்னே அவள், தோதீன் பஹிலே 2 நாட்களுக்கு முன்பு, ஜவாப் தியா பதில் அளித்திருந்தால், பதிலளித்தாள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த பாடம் 10ஓட முடியுது. அடுத்து ஒரு ரிக்வெஸ்ட்டு, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் அதெல்லாம் நான் செட் பண்ணுறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் செட் ஆகிட்டு இருக்குது. அடுத்தடுத்தாப்புல இப்போது அனிமேஷனும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு பிறகு அனிமேஷன் சின்ன சின்ன கார்ட்டூன்ஸ் அனிமேஷனும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலின் வளர்ச்சிக்கு உதவுங்கள். நன்றி.